ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிற பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் வெள்ளமடம் பக்கத்தில் அகத்தியமுனி ஆசிரிக்கு அருகாமையில் சகானா சிட்டி என்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு வீடு அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2.75 சென்டில் கிழக்கு திசையில் அமைச்சிருக்கிறாங்க. கிழக்கும் வடக்கு திசையில் இந்த வீடு இருக்குது. உங்களுக்கு தெற்கு திசையிலையும் கிழக்கு திசையிலையும் பாதை இருக்குது. கிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னா 23 அடி வழிப்பாதை கொடுத்துருக்குறாங்க. 23 அடி பாதை கிழக்கு திசையில். தெற்கு திசையில் பார்த்தீங்கன்னா 18 அடி வழிப்பாதை கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா 1200 சதுர அடியில் அந்த வீடு அமைந்திருக்கு. நீங்கள் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் Vigneswara real estate YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நமது அலுவலகம் தோவாளையில் இருக்குது. ருத்ரா டாக்குமெண்ட் ஆஃபீஸ் வித் நமக்கு Vigneswara Real estate ரெண்டு சேர்ந்து தான் நம்ம இப்போ அமைத்துள்ளோம். பழைய ஆஃபீஸ் வந்து மாற்றிட்டேன், தோவாளையில் இருக்குது. தேவைப்படுறாங்க 877 82 10 832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். அருகாமையில் வீடுகளும் இருக்குது. லோ ப்ரைஸில் தான் இந்த வீடு இன்றைக்கி சேல்ஸுக்கு நமக்கு வந்திருக்கு. வெறும் 42 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல விசாலமான கார் பார்க்கிங், 2 கார் விடுற மாதிரி தான் அந்த வீடு அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் பாதையும் இருக்குது. தனிப்பட்ட வசதியோடு இந்த வீடு நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate 877 82 10 832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இதுதான் அந்த வீடு, பார்க்கிறதான வீடு. விசாலமான கார் பார்க்கிங், 2 கார் விடலாம். நீங்கள் ஒரு காரை விட்டுட்டு நீங்கள் செடி தோட்டங்களை தான் வைக்கணும்னாலும் வச்சிடலாம். இது வந்து போர் கொடுத்துருக்குறாங்க. நல்ல தண்ணீர் நீரோட்டமான இடம். வாங்க நம்ம பார்க்கலாம். இதுதான் கிழக்கு சைடு உள்ள 23 அடி வழிப்பாதை. இந்த 23 அடி கிழக்கு சைடு பாதை இருக்குது. பார்க்கிறதான அந்த இடம் தெற்கு பக்கம் 18 அடி பாதை தெற்கு பக்கம் கொடுத்துருக்குறாங்க. அருகாமையில் வீடு அமைந்துள்ளது. வாங்க நம்ம வீடை பார்க்கலாம். நல்ல இயற்கையான இடத்துல தான் இந்த வீடு அமைந்துள்ளது. நல்ல விசாலமான ஹாலு, கார் பார்க்கிங் நல்ல விசாலமாக அமைச்சிருக்கிறாங்க. நல்ல மாடலிங்கு தான் இந்த வீடு கொடுத்துருக்குறாங்க. 1200 சதுரடியில் இந்த வீடு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு.
சிம்பிள் ப்ரைஸில் நல்ல அழகான மாடலில் கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூம் வசதியோடு இந்த வீடு இன்றைக்கி சேல்ஸ் இருக்குது. வாங்க நம்ம கிச்சனை பார்க்கலாம். கிச்சன் வசதி நல்ல விசாலமான கிச்சன் தான். நல்ல போர் தண்ணி வசதியோடு தான் கொடுத்துருக்குறாங்க. நல்ல தேக்கு மரத்தில் தான் நிலையும் கதவும் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம் வசதி தான் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா கெஸ்ட் எதை வந்தாங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுற கணக்குக்கு காமன் பாத்ரூம் தான் அமைச்சிருக்கிறாங்க. ஜன்னல் மாடல் பார்த்தீங்கன்னா 4 சைஸு கதவுல தான் அந்த ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. ட்ரெஸ் சேஞ்ச் தான் பண்ணலாம். ஆஃப் கதவை அடைச்சிட்டு நமக்கு எதுனாலும் உபயோகிச்சிடலாம். வாங்க நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த ஜன்னலும் அதேமாதிரி தான் அமைச்சிருக்கு. 4 டோர் வசதியோடு தான் அந்த ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு பார்த்தீங்கன்னா 5 வரியில் கபோர்டு கொடுத்துருக்குறாங்க. நல்ல விசாலமான பெட்ரூம் தான். அட்டாச்சு பாத்ரூம் அந்த வீட்டுக்கு அமைந்துள்ளது இந்த பெட்ரூமுக்கு. இது பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம் இருக்குது இந்த இதில். நல்ல விசாலமான கார் பவுச்சோடு இருக்குது. 2 கார் இதில் விடலாம். உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு சிங்கிள் கார் போதுனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு செடி தோட்டம் வசிக்கிற வசதியில் தான் அந்த கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வேஸ்ட்டுக்கு இந்த இது வச்சுருக்கிறாங்க. செப்டிக் டேங்கு குளிக்கிற வேஸ்ட்டு 2 தண்ணியும் நமக்கு வேஸ்ட்டு கிணறு கட்டி தான் வச்சுருக்கிறாங்க.
பக்கத்துலேயும் வீடு வசதிகள் வந்துட்டு தான் இருக்குது. உங்கள் அருகாமையில் வீடு இருக்கின்றன. மேலே பார்த்தீங்கன்னா தரவோடு வசதி அமைச்சிருக்கிறாங்க. 1000 லிட்டர் தண்ணி வசதி கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நல்ல விசாலமான கார் பார்க்கிங், 2 காரு விடலாம். லோ ப்ரைஸில் தான் அந்த வீடு இன்றைக்கி சேல்ஸுக்கு இருக்குது. மிஸ் பண்ணிடுறாங்க. வெறும் 42 லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு நேட்டபிள் ரேட்டில் பண்ணி தரேன். தேவைப்படுறவங்க 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். 8122475665 இந்த ரெண்டு நம்பரில் எதுலனாலும் கான்டாக்ட் பண்ணிடலாம். 23 அடி வழிப்பாதையில் அப்பர் ரோடு இந்த வீடு லோ ப்ரைஸில் தான் இன்றைக்கி விற்பனைக்கு வந்துள்ளது. Thank you viewers. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.